நம்ம ரஜினி சாருடைய படம் வந்தாலே சோசியல் மீடியா களை கட்டிவிடும். அப்படித்தான் நேற்று கூலி வெளியாக இருந்தது. படத்திற்கு பாசிட்டிவ் விமர்சனங்கள் குவிஞ்சிட்டுமே இருந்தது. அதாவது நேற்றிலிருந்தே படம் செம்மையாக இருக்கு அப்படின்னு தொடர் விமர்சனங்கள் வந்து கொண்டிருப்பதால பல காட்சிகளை அதிகரிச்சிருக்காங்களாம். இதனை படக்குழு தரப்புல இருந்தே சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ஒரு சில நெட்டிசன்களோ படம் நல்லா இல்லை அப்படி இப்படி அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டும் இருக்காங்க. இதனை யார் பண்றாங்க அப்படின்னு யோசிக்கும் பொழுது இதுல ஒரு சில தளபதி ரசிகர்களுடைய ஈடுபாடுமே இருக்கா. அதனால ரஜினி சார் படம் வந்தால் தளபதி ரசிகர்கள் அதனை தொடர்ந்து குறை சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதனாலேயே ரெண்டு தரப்பிற்கும் இடையே அடிக்கடி போருமே நடந்துட்டு இருக்கு. ஆனால் இது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு அப்படின்ற விமர்சனமுமே எழுந்திருந்தது. சமீப நாட்களாக தளபதி ரசிகர்கள் அரசியல் ரீதியாக மற்ற கட்சியினரை தாக்கி பேசிட்டு இருக்காங்க. ஆனா நேற்று கூலி படம் வெளியானதுமே அந்த வேலையை விட்டுட்டு மீண்டும் சினிமா சண்டையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனா இது நிச்சயம் அடுத்த வருட தேர்தலில் எதிரொலிக்கும். அதே போல தேர்தல் சமயங்கள்ல ரஜினி சாருடைய ஜெயிலர் டூ படம் வந்தா எப்படி இருக்கும், தமிழக வெற்றி கழகத்துடைய நிலைமை அவ்வளவுதான் அப்படின்னு ரஜினி சாருடைய ரசிகர்களுமே பதிலுக்கு ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க பண்றதெல்லாம் பார்த்தா தேர்தல் வெறித்தனமாக இருக்கும் அப்படின்னு தெரியுது. ஏற்கனவே ஏ கே ரசிகர்கள் இவர்கள் மீது கடும் கோபத்துல இருக்காங்க. தற்போது ரஜினி சார் ரசிகர்கள் தேர்தல் வரட்டும் அப்படின்ற கொதிப்போடு வெயிட் பண்ணிட்டும் இருக்காங்க. சோ என்னென்ன சம்பவம் நடக்க போகுது அப்படின்றத நினைச்சா கொஞ்சம் அச்சமாகத்தான் இருக்கு. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.